மக்கள் நலன் செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டத்தில் வேளாண்மை கல்லூரி மாணவிகள் கிராமப்புற வேளாண் அனுபவ பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி அம்மூர் பேரூராட்சியில் 8 பேர் கொண்ட குழுவாக வேளாண் கல்லூரி மாணவிகள் ஜோ ஜெனிபர், ப ஜோதிகா, ரா கலைமகள், மோ கமலி, ரா கவிப்பிரியா, ஆ ரா கீர்த்தனா, சு குமாரி, ஆ குமுதப்பிரியா ஆகியோர் வேளாண் கண்காட்சி மற்றும் விவசாய கூட்டத்தை நடத்தினர். இக்கண்காட்சியில் வேளாண் சார்ந்த பட்டுப்புழு வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, பல அடுக்கு பயிர் சாகுபடி, சொட்டு நீர் பாசனம் போன்ற பல்வேறு மாதிரிகளை விவசாயிகளுக்கு விளக்கினர். மேலும் ஜீவாமிர்தம், நீம் அஸ்திரா, ஐந்திலை கரைசல் போன்ற கரைசல் குறித்த விளக்கங்கள் மற்றும் நன்மைகளை விவசாய கூட்டங்களில் பகிர்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊர் தலைவர், விவசாயிகள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களது சந்தேகங்களை மாணவிகளுடன் விவாதித்தனர். செய்தி தகவல் ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பி பெருமாள். மக்கள் நலன் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அவங்களோட கஷ்டங்கள் என்ன, அதுக்காக நாங்க என்ன பண்ண முடியும், அவங்க நலன் கட்சியும் விவசாய கூட்டமும் வந்து நாங்க இது பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் வந்து இப்போ வீட்லயே பண்ணலாம், எதெல்லாம் வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களோட கேள்விகளுக்கு பதிலாக தான் வந்து இப்போ நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கரைசல் பத்தி சொல்ல போறோம்.
பற்றி சொன்னேன். அதை தான் நான் வந்து மறுபடியும் சொல்கிறோம். அக்னேஸ்திரா கரைசல் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வேப்ப இலை, அப்புறமேட்டுக்கு பச்சை மிளகா, பூண்டு, இது எல்லாத்தையும் அரைச்சி கோமியத்தில் வந்து கடல் உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை பயிறு, எல்லா பருப்பு வகைகள் எல்லாத்தையும்.
இன்னைக்கு வந்து நம்ம வேப்பங்கொட்டை கரைசல் பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு மெயினாக இது எதுக்காக நம்ம பண்ணோம்னா, இயற்கை வேளாண்மை வந்து எல்லாரும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பூச்சி விரட்டுறதுக்காக நம்ம வேப்பங்கொட்டை கரைசல் வந்து பண்ணியிருக்கோம்.
மைதா கரைசல்னா ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் மைதா வச்சுருப்போம்ல, அந்த மைதா வந்து 1 கிலோ எடுத்துக்கிட்டு ஒரு 5 லிட்டர் தண்ணி, சுடு தண்ணிலையோ இல்லை வந்து நார்மலாக தண்ணியில் ஊற்றிட்டு அதை வந்து ஒரு லைட்டாக திக்காகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இது வந்து ஒரு திக்காயிடும். அந்த மாதிரி டைமில் வந்து 20 லிட்டர் தண்ணி கூட வந்து
பஞ்சகாவியன்றது என்னன்னா, அந்த மாட்டோடைய 5 பொருட்கள், அதாவது மாட்டோடைய சாணம், கோமியம், நெய், தயிர், அதுக்கப்புறம் அதோடைய பால், அதுக்கப்புறம் இளநீர், வாழைப்பழம், தண்ணீர், இந்த மாதிரி 9 வகை வெல்லம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி
5 இலைகளை வச்சு எப்படி நம்ம ஒரு கரைசல் பண்ணலாம், நம்மகிட்ட இருக்கிற காய்களை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆடு மாடு சாப்பிடாத இலைகள்னு பார்த்தோம் அப்படின்னா நொச்சி இலை, நுணா இலை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் வரக்கூடிய செடியில வந்து எருக்கலஞ்செடி இருக்கு இல்லைங்க ஐயா, எருக்கலஞ்செடி இலை யூஸ் எடுத்துக்கலாம்.
அதாவது தசை அப்படின்னாலே 10 பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். இது வந்து என்னன்னா பஞ்சகாவியோட சேர்ந்து தான். பஞ்சகாவியனா அதுலேயே அஞ்சு விஷயங்கள் வந்துடும். அதாவது மாட்டோட பொருட்கள், மாட்டுலேருந்து கிடைக்கிற
இங்கிலீஷில் வந்து ஜிஞ்சர், கார்லிக், க்ரீன் சில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் அப்படின்னு பார்க்கும்போது இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இந்த மூணுத்தையும்.